Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டோடு நான் வந்திருக்கேங்க. வாங்க வீடியோவில் போயிடலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், 46 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு புதிய படத்தில் வந்து ரஜினி சாரும் கமல் சாரும் சேர்ந்து நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து கிடச்சிருக்கு. எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இருந்தாலும் Style Star சேனலில் போடும்போது வேறு லெவலில் இருக்கும். பார்த்துட்டு எங்களுக்கு வந்து வீடியோ எப்படி இருக்குங்கிறத தாராளமாக சொல்லுங்கள். இந்த படத்தை இயக்க போகிறவர் lokeshkanagaraj. அவர் ஏற்கனவே வந்து நான் ரஜினி சாரையும் கமல் சாரையும் வச்சு எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபிநாத் இன்டர்வியூவில் கூட சொல்லியிருந்தார். நிறைய இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேத்துக்கு நான் ஒரு சப்ஜெக்ட் வச்சுருக்கேன், நான் எடுக்க போகிறேன், அவங்ககிட்ட கதை நான் வந்து நெரேட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதையை வந்து ரஜினி சாருக்கும் பிடிச்சி போச்சு, கமல் சாருக்கும் பிடிச்சி போச்சு. டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் கதை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 46 வருஷத்துக்கு அப்புறம் ரஜினி சாரும் கமல் சாரும் சேர்ந்து நடிக்க போகிறாங்க. இந்த படம் வந்து இப்போ நடிக்க போகிற படம் வந்து கமலுக்கு வந்து 235வது படம், ரஜினி சாருக்கு 173வது படம். ஓகேங்களா? 172வது படம் ஜெயிலர் 2வில் நடிச்சிட்டு இருக்காரு. ஓகேங்களா? இந்த படத்தை தயாரிக்க போகிறவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் அவங்களும் redgiantmovies ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து இந்த படத்தை வந்து பிரம்மாண்டமாக வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. அதுக்குண்டான வேலைகள் எல்லாமே வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த மந்தே வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸோட சிஇஓ வந்து புது சிஇஓ வந்து நியமிக்க போகிறாங்க. அது வேறு யாரும் கிடையாதுங்க, உதயநிதி இருக்கார் பார்த்தீங்களா, உதயநிதி ஸ்டாலின் அவங்களோட மகன் தான் அப்படி சொல்லி தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவர் வந்து இன்பநிதி வந்து இப்போ இந்த அவர் தான் சிஇஓ வந்து போஸ்ட்டுக்கு வந்து அவர் கொடுக்க போகிறாங்க. அவர் எப்போ வந்து அந்த பதவி ஏற்றுக்க போகிறாரோ அன்னைக்கு வந்து இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ரஜினி சாருக்கும் கமல் சாரும் சேர்ந்து நடிக்கிறாங்க 46 வருஷத்துக்கு அப்புறம். ஏன்னா ரசிகர்கள்லாம் வந்து ரொம்ப மிகவும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இருக்காங்க. பாருங்கள், KH235 T173, thalaivar173, kamalhaasan 235, 46 ஆண்டுக்கு பின் இணையும் rajinikanth kamalhassan. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு சப்ஜெக்ட்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து ரஜினி சார் கமல் சாரும் சேர்ந்து இது வரைக்கும் நடிச்சது 46 வருஷத்துக்கு முன்னாடி நடித்தாங்க, அதுக்கப்புறம் இப்போ நடிக்க போகிறாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள காமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். ரஜினி சார் கமல் சார் சேர்ந்து ஸ்க்ரீன் பிரசன்ஸ் கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப நாளுக்கு அப்புறம் அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.